அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி number ten A bar nine, Mudichur road, old Perungalathur, Chennai ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. ப்ரொப்ரைட்டர் எஸ் ஜோஷுவா சாலமன். தொலைபேசி எண் nine six double seven double zero six five two six.
உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். செந்தில்குமார் வந்து ஒரு பிஜேபி கிங் மேக்கர். நான் அதிகாரப்பூர்வமான ஒரு மோடி அவர்களுடைய ஸ்பெஷல் பொலிட்டிக்கல் அட்வைசர். இந்த பிஜேபியை நான் தான் தமிழ்நாட்டில் வழிநடத்துகிறேன், இந்தியாவை நான் தான் வழிநடத்துகிறேன், மோடி அவர்களையும் நான் தான் வழிநடத்துகிறேன். மோடி அவர்களுக்கு நான் என்ன ஆலோசனை கொடுக்குறேனோ, நான் என்னென்ன விஷயங்களை ஆய்வு கட்டுரையாக எழுதி கொடுக்குறேனோ அதை வந்து அமித்ஷா அவர்கள்கிட்ட சொல்லி அதை மோடி அவர்கள் இதை அமுல்படுத்த சொல்லுவார். அப்போ அமித்ஷா அவர்கள் வந்து நம்முடைய பாஜக கட்சியில் எல்லார்கிட்டையும் வந்து எல்லா மாநிலத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை எல்லா மாநிலத்துக்கும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்து அவர் வழி நடத்துவார். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். செந்தில்குமார் வந்து போகிற போக்கில் ஏதோ இட்டுக்கதை அடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் நான் வந்து டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். மோடி அவர்களுக்கு என்ன விஷயங்களை செய்யணும்னு எழுதி கொடுத்துட்டு தான் நான் பேசுவேன். அதனால் இங்கே நான் யாரை கை காட்டணும் அவங்க தான் மாநில தலைவர் தமிழ்நாட்டில். மற்ற மாநிலங்களையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி யார் வந்து பிரதமராக வரணும் வரக்கூடாதுன்னு நினச்சாலும் நான் மாற்ற முடியும். அதனால தான் மோடி அவர்களை பற்றி நான் பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா சுதந்திரமும் கொடுப்பாங்க. ஏன்னா கட்சியோடைய நன்மைக்காக நான் விமர்சனம் பண்ணுவேன். சொந்த கட்சியே விமர்சனம் பண்ணாலும் அது கட்சி நன்மைக்காக, நம்ம நாட்டுடைய நன்மைக்காக. பிதாமகர் நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது தவறான விஷயம் பண்ணால் அதை விமர்சனம் பண்ணி அதை சரி செஞ்சு அவருடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது, கட்சியை வளர்க்க வேண்டியது என் கடமை. ஒவ்வொரு பிஜேபிக்காரனோட கடமை அது. நாம் ஒவ்வொருத்தருக்கும் கட்சியில் வந்து உறுப்பினர் நிறைய சேர்க்கணும். இது நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. உறுப்பினரை சேர்க்காம எதுவுமே செய்யாமல் ஒரு கட்சியில் ஒருத்தன் செயல்படாமல் இருந்தால் அவன் தான் அன்ஃபிட்டு. ஆனால் ஊக்கமாக செயல்படுறவனை கட்சி வந்து அங்கீகரிப்பாங்க, அவங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுப்பாங்க. அந்த சுதந்திரம் தான் செந்தில்குமாருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சாதாரண ஒரு உறுப்பினராக இந்த கட்சியில் சேர்ந்த நான் நான் ஒரு பெரிய நடிகர் கிடையாது, நான் ஒரு பெரிய இயக்குனர் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு நபர். ஆனால் என்னுடைய அறிவுத்திறமை, கடவுள் எனக்கு கொடுத்த ஞானத்தின் அடிப்படையில் கட்சிக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை, புது புது விஷயங்களை நான் கொண்டு வந்திருக்கேன் பாஜகவில். அதனால தான் எல்லாருமே வந்து எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. மோடி அவர்கள்கிட்ட எனக்கு செல்வாக்கு இருக்குது. நான் மோடி அவர்களை போய் நேரில் பார்க்கணுன்றதோ பேசணுன்றதோ அவங்கள சந்திக்கணும்னு மற்றவங்கள மாதிரி வந்து அப்படியே அப்படியே ஒரு அடிமை மாதிரி போயிட்டு ஐயா எனக்கு இந்த பதவி கொடுங்க, ஐயா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்குற ஆள் நான் கிடையவே கிடையாது. நான் என் வேலையை செஞ்சுட்டு போகிறேன். கட்சியில் வந்து பதவின்றது நிரந்தரமே இல்லை. நம்ம அன்பு சகோதரர் அண்ணாமலை கூட அண்மையில் சொல்லியிருப்பார். அவர் வந்து தலைவர் பதவியில் வந்து நீக்கினதுக்கு அப்புறமா என்ன சொன்னார்னா, ஞானோதயம் வந்து இந்த தலைவர் பதவியெலாம் வெங்காயம் போன்றது, அது உரிக்க வரைக்கும் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ ஒரு பொறுப்புன்றது வந்து நம்ம கட்சியில் எந்த பொறுப்பில் வேணா இருக்கலாம். அந்த பொறுப்பு தான் நிரந்தரம்னு வந்து பிஜேபியில் கிடையாது. திமுக அண்ணா திமுக மாதிரி நான் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், நாங்கள் தான் தலைவர் அப்படின்லாம் அங்கே பிஜேபியில் இருக்க முடியாது. ஸோ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் சித்தாந்தத்துக்காக. இது மோடி அவர்களுக்கும் பொருந்தும், அமித்ஷா அவர்களுக்கும் பொருந்தும், பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லா காரியகர்த்தாவுக்கும் பொருந்தும். இது எல்லாரும் சமம் நம்ம பாஜகவில். இதை ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, செந்தில்குமார் தான் போகிற போக்கில் ஸ்டாலினை கைது பண்ணுருவாங்க, அப்புறம் வந்து உதயநிதியை கைது பண்ணுருவாங்க, அப்புறம் சபரீசன் தான் அந்த கட்சிக்கு மூளையாக செயல்படுறாரு திமுகவுக்கு, அவரை வந்து கைது பண்ண போகிறாங்க, அந்த பெண் நிறுவனத்தையும் முடக்க போகிறாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் சொல்லலை. இப்போ கூட நீங்கள் பாருங்கள், திமுக என்ன பண்ணாங்க, அண்ணா திமுகவுக்கு இந்த பொலிட்டிக்கல் அட்வைசராக வேலை செய்யக்கூடிய ஏதோ ஒரு நிறுவனம் ஒன்று இருக்கா, அந்த நிறுவனத்தினுடைய இரண்டு முக்கியமான நபர்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ அந்த நிறுவனத்தை வந்து செயல்பட முடியாமல் முடக்குறாங்க. எதுக்கு திமுக அதை முடக்குறாங்க? அப்போ அண்ணா திமுகவுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் அட்வைஸ் நிறுவனத்தை முடக்கிட்டா அந்த கட்சி பெரிய அளவில் வியூகம் வகுக்க முடியாது அப்படின்றதுனால தானே பண்ணுறாங்க. இப்போ திமுக அதை செய்யும் போது பாஜக திமுகவுக்கு செய்யாதா? சபரீசனை கைது பண்ணாதா? இந்த லாஜிக் உங்களுக்கு இப்போது புரியுதா? இதுக்கு முன்னாடி அண்ணா திமுகவோட இதை கைது பண்ணலை, ஆனால் பிஜேபி திமுகவுடைய சபரீசனை கைது பண்ணி பெண் நிறுவனத்தை அதை வந்து லாக் பண்ண போகிறாங்க, அதை செயல்படாமல் முடக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அண்ணா திமுகவுடைய நிறுவனத்தை திமுக முடக்கிறாங்க, அவங்கள கைது பண்ணாங்க. பார்த்தீங்கல்ல, எடப்பாடி அவர்கள் இப்போ கதறாரா? இப்போ தெரியுதா அவருக்கு யார் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கொடுப்பாங்க? அப்போது எவ்வளோ பெரிய நெருக்கடியில் அண்ணா திமுக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். திமுக அதை விட பெரிய நெருக்கடியில் இருக்குது. அப்போது இங்கே தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றணும், அதிமுக பாஜக கூட்டணி வரணும், இல்லை என்னுடைய வியூகத்தின்படி நம்முடைய அன்பு சகோதரர் டிடிவி தினகரன் அண்ணன் வந்து அவர் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்க வச்சு அவரை வந்து என்னுடைய வியூகத்தின் அடிப்படையில் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா அப்போவும் பாஜக கூட்டணி தான், பாஜக டிடிவி கூட்டணி. இதில் எடப்பாடி வந்து கட்டி விடப்படுவோம், அதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணுவோம். அது என்ன வியூகம்னு யாருக்கும் தெரியாது. அப்போது எப்படி பார்த்தாலும் பாஜக யார் கூட சவாரி பண்ணாலும் பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் வரணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இந்த முறை வந்து மரியாதைக்குரிய குருமூர்த்தி அண்ணா சொல்கிற மாதிரி இல்லை எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியம் இல்லை, இருபத்தொம்போது முக்கியம், முப்பத்தொம்போது முக்கியம், நாற்பத்தொம்போது முக்கியம், ஐம்பத்தொம்போது முக்கியம், அறுபத்தொம்போது முக்கியம், எழுபத்தொம்போது முக்கியம், எண்பத்தொம்போது முக்கியம், தொண்ணூத்தொம்போது முக்கியம், நீங்கள் ஜென்மத்துக்கு வரவே மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு விருப்பமே இல்லை, தமிழ்நாட்டை நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு பைத்தியம் மாதிரி உளர முடியாது.
நாம் தெளிவான ஸ்ட்ராட்டஜி மோடி அவர்களுக்கு நான் சொல்கிறது, அதை அமித்ஷா அவர்கள் மூலமாக அமுல்படுத்துவார். அதை அமுல்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க தான் குருமூர்த்தி போன்றவர்கள், அப்புறம் ரவீந்திர துரைசாமி போன்றவர்கள், பல நபர்கள் வந்து கட்சிக்காக வேலை செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து கொடுக்கப்படுது. அவங்க வியூக அமைப்பாளர்கள் கிடையாது. அவங்க கட்சிக்காக ஏதாவது செய்யலான்னு ஏதாவது ஒரு ஐடியா தோணினால் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன எந்த ஐடியாவும் வெற்றி பெற்றது கிடையாது. அவங்க வியூக அமைப்பாளர்கள் கிடையாது. நான் வந்து கட்சிக்கு என்ன சொல்லி கொடுக்குறேனோ மோடி அவர்களுக்கு, அதை மோடி ஒப்புதல் வந்து அமித்ஷாக்கு கொடுப்பாரு. அவர் அமித்ஷா சொல்றதை தான் இவங்க செய்வாங்க. அப்படி ஒருவேளை இவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு இருந்ததுன்னா என்றைக்கோ அண்ணாமலை மாற்றப்பட்டிருக்க மாட்டார். அண்ணாமலையே மீண்டும் தலைவர் தொடர்ந்து இருப்பார். அண்ணாமலை மாற்றணும்னு நான் ஒரு ப்ரொபோசல் கொடுத்து அதை வந்து நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. எடப்பாடி கோரிக்கை வச்சாலும் முடியாதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாங்க. அப்போது இந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பிஜேபியில் மோடி அவர்கள்கிட்டயோ அமித்ஷா கிட்டேயோ செல்வாக்கு இல்லைன்றது புரிஞ்சுக்கங்க. சரி, இவ்வளோ சுற்றி வளைச்சு நான் ஏன் சொல்கிறேன்னா, செந்தில்குமார் வந்து ஏதோ கதை விடுறாரு, ரீல் விடுறாரு அப்படின்னு சொல்லாதீங்க. நான் கொடுத்த கடிதங்கள் சான்றாக இருக்குது. அதனால தான் நான் எந்த பதிவு போட்டாலும் இங்கே எல்லாரும் வந்து ஏதோ வந்து கமெண்ட் சும்மா திருடிட்டு போவாங்களே தவிர என் மேலே கட்சியும் நடவடிக்கை எடுக்காது, ஆட்சியில் இருக்கவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. சரி, இப்போ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ சொல்லக்கூடிய தகவல் முக்கியம். திமுக வந்து ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போனாரா, அதற்கு பிறகு அவர் வந்து மறுபடியும் வெளியே வந்தாங்க. அப்போவே நிறைய விஷயங்கள் வந்தது. அவர் உயிரோடு இருக்காரா, இறந்துட்டாரா, பல்வேறு விஷயங்கள் வந்தது. மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளிநாட்டில் அப்போலோ மருத்துவமனையில் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது அப்படி ஒரு விஷயத்தை தான் திமுக புரளி கிளப்புனாங்க. அதையும் மீறி தான் படுத்துக்கிட்டே எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றார். அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு அவரை பற்றி ஒரு விமர்சனம் இருக்குது. அவர் வந்து உண்மையிலேயே ஸ்டாலின் தானா, இதை வந்து ஆய்வு பண்ணாங்களா? இப்போ இவர் இருக்கிறது வந்து ரோபோ ஏதாவது நூறு கோடியிலேருந்து முந்நூறு கோடிக்கு ஏதாவது வெளிநாட்டில் போயிட்டு ஜப்பான் டெக்னாலஜியில் போயிட்டு ஒரு ரோபோ ஒன்று அசிமோ டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜி, மனுஷன் மாதிரியே இருக்கும், மனுஷன் மாதிரியே பேசும், மனுஷன் மாதிரி செயல்படும், அப்படி ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டாங்களா? இல்லை வேற ஒரு நபரை, ஸ்டாலின் மாதிரியே ஒரு நபரை வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து ஏதாவது இந்த சர்ஜரி பண்ணி, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவரை மாதிரியே வந்து பேச விட்டுட்டாங்களா அப்படின்னு நிறைய விவாதங்கள் வந்தது. இது எதுக்கு இந்த விஷயங்கள் வருது அப்படின்னாக்கா, இப்போ ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த ஊழல் வழக்கில் அப்புறம் ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய அன்பு மகனையும் அப்புறம் மருமகன் சபரீசன் எல்லாரையும் வந்து ஊழல் வழக்கில் இந்த தடவை கைது பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலை வந்துச்சு. இப்போவே திண்டுக்கல் பெரியசாமி வீட்டில் ரெய்டு பண்ணிட்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதோ நம்ம சும்மா சும்மா வந்து போகிற வேகத்தை அப்படியே வடை சொல்கிறதுலாம் கிடையாது. வாயில் சொல்கிறது உண்மை நடந்துருச்சு உங்கள் கண் முன்னாடியே. செந்தில் பாலாஜி விஷயத்தை நான் தான் முதல் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன் கைது பண்ணுவாங்கன்னு. அதில் எவ்வளோ பெரிய ட்ராமாவில் செந்தில் பாலாஜி கைது பண்ணும்போது எப்படிலாம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். அப்போ திமுக கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. இப்போவும் திமுக ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்டாலின் அவர்களை வந்து கைது பண்ணக்கூடாது, கைது பண்ணால் கூட வேறு ஏதாவது ஒன்று பண்ணலாம், ஸ்டண்ட் அடிக்கலாம். இல்லை ஸ்டாலின் இல்லைன்னா இங்கே ஓட்டே வராது திமுகவுக்கு, யார் தலைவர்னு பிரச்சனை வந்துடும். அதனால ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலைக்கு எந்த இதுவும் அதை பற்றி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து அவரை வச்சு தான் அந்த கட்சியை இப்போதைக்கு ஓட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன வேணா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது இந்த விஷயங்கள்லாம் நிறைய சீரியஸாக போகுது. ஸ்டாலின் அவர்களை கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக மோடி அவர்கள் இந்த முறை நீங்கள் என்ன தான் பண்ணாலும் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே ஒரு வழிமுறை தான் இருக்குது. நான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்கனவே நான் எடப்பாடி சாருக்கும் லெட்டர் கொடுத்துருக்கேன், ஸ்டாலின் அவருக்கும் லெட்டர் கொடுத்துருக்கேன். இங்கே என்ன விமர்சனம் வேணால் வரலாம், ஆனால் உங்களுக்கு நிதர்சனம் என்னன்னு தெரியும். எஸ்ஐஆரில் நீங்கள் எவ்வளோ சிக்கலில் இருக்கீங்க, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து இந்த இதில் ஜெயிக்க முடியுமா முடிக்காதா, பீகார் காற்று அடிக்குது இங்கே தமிழ்நாட்டிலன்னு மோடி சொல்லிட்டு போகிறாருன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் ரோபோ வச்சிருந்தாலும் சரி, உண்மையான ஸ்டாலின் இருந்தாலும் சரி, ஸ்டாலின் அவர்கள் எதாவது ஆயிருந்தாலும் சரி, இல்லை உண்மையிலே ஸ்டாலின் திரகாத்திரமாக இருந்தாலும் சரி, ஆனால் ஜெயிலில் பிடிச்சி போடும் போது ஜெயிலுக்கு போனோம்ல, அப்போ ஊழல் வழக்கில் மோடி அவர்களும் நம்ம நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா திமுகவை இங்கே காலி பண்ணாதான் இங்கே பாஜக கூட்டணி வெற்றி பெற முடியும்னு அவங்க நல்லா தெரியும். இது கூட தெரியாத முட்டாள் மோடி கிடையாது. இதை பிஜேபியில் நான் பல முறை சொல்லிட்டேன். அதை வந்து இதெல்லாம் காப்பி அடித்து ரவீந்திரன் துரைசாமியோ இல்லை குருமூர்த்தி அண்ணாவோ இதெல்லாம் காதில் ஓதிருப்பாங்க. ஆனால் மோடி ரொம்ப போல்டாக இருக்கார். இந்த முறை வரும்போது ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. டென்ஷனே இல்லை அவருக்கு. இதுக்கு முன்னாடி டென்ஷனு, கோபேக் மோடிலாம் சொன்னீங்க, ஒரு வருத்தத்தில் இருந்தார். இப்போ ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். அப்படின்னா திமுக ஆப்பு ரெடி. அதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்க நான் உங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கேன். அதனால சில விஷயங்கள் பண்ணுங்க. அதில் நான் எப்பவுமே பாஜகவோட நன்மைக்காக நான் வேலை செய்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இல்லை நீங்கள் வந்து வேற யாரையோ நம்பி நாசமாக போங்கன்னா போங்க, எனக்கு அதனால் எந்த இழப்பும் கிடையாது. உங்களுடைய சாம்ராஜ்யம் அழிஞ்சிரும்.